ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா துவரம் பருப்பு சிறுகீரை கடையல் பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் துவரம் பருப்பு வந்து கொஞ்சம் ஊற வச்சுக்கிட்டேன். கொஞ்சோண்டு பூண்டு எடுத்திருக்கேன், ஒரு 6 பச்சை மிளகா எடுத்திருக்கேன், ஒரு 2 வெங்காயம் 2 தக்காளி எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சிறுகீரை வந்து 2 கட்டு எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து நான் வந்து துவரம் பருப்பை வந்து ஒரு 5 விசில் போட்டு எடுத்துக்க போகிறேன் வேக வச்சு. நாங்கள் துவரம் பருப்பை குக்கரில் போட்டிருக்கோம். ஒரு 3-4 விசில் போட்டு கூட எடுத்துக்கலாம். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாவை துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டை வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேன். தக்காளியும் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கீரையை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா அலசி வச்சுருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், ஒரு கடாய் ஒன்று வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து கடுகு, உடச்ச உளுந்து, ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். கூட இடித்து வச்ச பூண்டை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணி கொஞ்சம் வதக்கிறேன். பாருங்கள், பச்சை மிளகாவும் பூண்டும் லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ நான் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். பருப்பும் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு, துவரம் பருப்பும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மசாலாவை ஆட் பண்ணிப்போம். இப்போ பாருங்கள், மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், உப்பு இதை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், மசாலாலாம் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதுவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் கீரையை ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், கீரையை ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா நான் கலந்து விட்டுக்கிறேன். வதங்குற அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கலரி விட்டுட்டோம். இப்போ மூடி போட்டு மூடி கொஞ்சம் நல்லா வேக வச்சுப்போம் கீரையை. பாருங்கள், கீரை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் பருப்பை ஆட் பண்ணிக்கிறேன். பருப்பை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், பருப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம். லைட்டாக தண்ணி கொஞ்சம் ஊற்றி மூடி போட்டு மூடி நல்லா வேக வச்சுப்போம். இப்போ பாருங்கள், தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ மூடி போட்டு மூடி கொஞ்சம் நல்லா வெந்து சுண்டுற அளவு வெயிட் பண்ணுவோம். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், துவரம் பருப்பு சிறுகீரை கடையல் வந்து ரெடி ஆகிடுச்சி. இதே மாதிரி நீங்களும் துவரம் பருப்பு சிறுகீரை கடையல் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.